வணக்கம். குரோதி வருடம் பங்குனி மாதம் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 21/3/2025. இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்கள் நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலுக்காக வழங்குகிறேன். அதன்படி வாங்க. மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் இன்னும் நீடிக்கக்கூடிய காலத்தினால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் சில விஷயங்கள்லேருந்து பழைய பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்குவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகள் இன்னைக்கு ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கையிருப்பு குறையறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலால் நன்மை உண்டுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சந்திர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இளைய சகோதரனின் ஆதரவு உங்களுக்கு இருக்கும் இன்னைக்கு. அதனால் உங்களுக்கு பெரிய மகத்தான ஆதரவால் இளைய சகோதரனால் நன்மை ஏற்படும் இன்னைக்கு. அதுதான் மெயின். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் அதிகம் ஏற்படும் இன்னைக்கு வியாபாரத்தில். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி கருத்து வேறுபாடு மாறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கலகலப்பு ஏற்படும் குடும்பத்தில். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் பணிவாக நடந்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் இடத்து சந்திரன் உங்களுக்கு ஒரு அமைதியை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் மனசுக்கு சந்தோஷமும் ஏற்படுங்க. அதனால் காலச்சிறந்தது பணிவு. அதை மட்டும் இன்றைக்கி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைகிறதுக்கான வழிவகை தெரியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழிலில் இன்னைக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். செய்யும் வேலையில் இன்னைக்கு முழுசாக முழு மூச்சாக செயல்படுவீங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாளுங்க இன்னைக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய சில பல வேலைகள் இன்று தொய்வு காணப்படும். அதனால் முடிந்தவரை நீங்கள் கொஞ்சம் புத்துணர்ச்சியாக செயல்படணுன்னா இறை வழிபாடு இன்றைக்கி அவசியம் தேவைங்க. அதன்படி இறை வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த தோல்வியிலிருந்து நீங்கள் தவிர்க்கலாம். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒருத்தவங்களை புரிஞ்சிக்கிறதுக்கான தன்மை ஏற்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிதானம் கொஞ்சம் வேணுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க.
சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வியாபாரம் பண்ணுறவங்களாக இருந்தால் உங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைக்கி பணம் வருவதற்கான வாய்ப்பும் உண்டுங்க உங்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு விஐபியின் சந்திப்பு நிகழும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வளர்ச்சி கூடுவதற்கான சில வாய்ப்புகள் தெரியும் இன்னைக்கு. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து போனீங்கன்னாக்கா ஆச்சரியத்தக்கப்பட நன்மை ஏற்படும் இன்னைக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் செலவு கொஞ்சம் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதனால் செலவை கட்டுப்படுத்துறது நீங்கள் தான், சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வழி இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 2ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால, வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுடைய வாக்கு பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுகமான அனுபவம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அது மாதிரி இன்னைக்கு யாரை நீங்கள் இளையவர்களாக இருந்தால் ஒருத்தவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றி கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் இன்னைக்கு. துலாம் ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மேன்மை உண்டுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க இன்னைக்கு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கிறதுனால வெற்றி வாய்ப்பு உங்கள் பக்கம்தான். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் மனதிலே ஒரு ஆழ் மனதிலே ஒரு சின்ன கவலை இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மன குழப்பமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதனால் அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை புரிஞ்சுக்கிற தன்மை ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் கடைசி நேரத்தில் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது இன்னைக்கு. அதனால் இன்னைக்கு மன சந்தோஷமும் குடும்பத்தார் சந்தோஷமும் ஏற்படுங்க. 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு 5, மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும் இன்னைக்கு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் இன்னைக்கு திருவினையாக்கும். உங்களுடைய முயற்சி எதுவாக இருந்தாலும் அது நல்ல விதமாக இன்னைக்கு பலனளிக்கும் உங்களுக்கு. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் மயில் நீல நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய வாக்குறுதியை கடைசி நேரத்தில் காப்பாற்றிடுவீங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுறுசுறுப்பு இன்னைக்கு ஏற்படும்.
கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் 10ஆம் இடத்துல சந்திர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் மன சந்தோஷம் ஏற்படும், குடும்பத்திலையும் நிம்மதி ஏற்படும். அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் நீங்கக்கூடிய நல்ல நாளுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் மனதில் ஒரு கொஞ்சம் பயம் இருந்தவனுமே தான் இருக்கும். 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனாலையும் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, எப்படி நடக்குமோ என்று ஒரு அச்சம் இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதன் காரணமாக நீங்கள் என்ன செய்யணும், இன்றைக்கி விநாயகர் பகவானை வழிபாடு பண்ணுங்கள். இல்லைன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்றைக்கி சிறப்பாக அமையும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிமுகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சுத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணையிருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.